சற்று முன் வெளியான தகவல், தனியார் துறை ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு, இரண்டு மடங்குக்கு மேல் உயரும் இபிஎஸ் ஓய்வூதியம். ஒரு முக்கியமான அப்டேட் வந்துவிட்டது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது இபிஎஃப்ஓ, இந்த இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு தீபாவளி பரிசாக குறைஞ்சபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை தற்போதைய ரூபாய் ஆயிரமிலிருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த திருத்தமானது அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளால் போராடும் இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு பயனளிக்கும். அந்த வகையில் தொழிற்சங்கங்கள் மற்றும் ஊழியர் சங்கங்களின் பல கோரிக்கைகளுக்கு பிறகு இந்த திட்டமானது வேகம் பெற்றுள்ளது. இதனால் செயல்படுத்தப்பட்டால் இது ஓய்வுக்கு பிந்தைய வருமான பாதுகாப்பை கணிசமாக மேம்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இது குறித்து விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் சாத்தியமான உயர்வு ஒரு பண்டிகைக்கால நிவாரண நடவடிக்கையாக கருதப்படுகிறது. அந்த வகையில் குறைஞ்சபட்ச மாத ஓய்வூதியத்தை அதிகரிப்பு ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி ஆதரவை வழங்குகிறது. இது நடந்தால் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பணவீக்கம் சுமை வெகுவாக குறையும் என்று சொல்லப்படுகிறது. தீபாவளி நெருங்கி வரும் வேளையில் ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்கள் வருவாய் அதிகரிக்கும் என ஆர்வமாக உள்ளனர். இந்த இபிஎஃப்ஓ இதற்கு இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து திட்டத்தின் கீழ் குறைஞ்சபட்ச ஓய்வூதியத்தில் உயர்வு என்பது ஒரு முக்கிய எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. தற்போது குறைஞ்சபட்ச மாத ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது அதிகரிக்கப்பட்டால் அது வரவேற்கத்தக்க நிவாரணத்தை கொண்டு வரும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இந்த இபிஎஃப்ஓவின் மத்திய அறங்காவலர் குழு சிபிடி அக்டோபர் பத்து முதல் பதினொன்று வரை பெங்களூருவில் கூடக்கூடும் என்று அறிக்கையில் தெரிவிக்கின்றன. மத்திய தொழிலாளர் அமைச்சர் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது மற்றும் பிற சீர்திருத்தங்கள் குறித்து பரிசீலிக்கப்படலாம். இந்த இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் கணக்குகளிலும் பல மாற்றங்கள் செய்யப்படலாம். ஆகையால் தொழிற்சங்கங்கள் நீண்ட காலமாக குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் ஏழாயிரமாக உயர்த்த கோரி வருகின்றன. ஆனால் இது உதாரணத்தில் சாத்தியமில்லை என்றே தோன்றுகிறது. இந்த சிபிடி புதிய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தலாம் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் பணியாளர் ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து என்பது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாகும். இதில் ஓய்வூதிய நிதி நிறுவனத்தின் பங்களிப்பு ஓய்வூதியத்தில் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் மற்றும் அரசாங்க ஆதரவு ஊதியத்தில் ஒன்று புள்ளி பதினாறு சதவீதம், மாதந்தோறும் ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஆகியவற்றிலிருந்து கட்டமைக்கப்படுகிறது. காப்பீட்டு பற்றாக்குறை ஏற்படும் போது அரசாங்கத்தின் தலையீட்டின் மூலம் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை இந்த திட்டமானது உறுதி செய்கிறது. ஆகையால் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்ந்தால் பல ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தங்கள் மாதாந்திர ஓய்வூதியத்தில் இரண்டு புள்ளி ஐந்து மடங்கு அதிகரிப்பை காண்பார்கள். இது ஏற்கனவே அதிகமாக சம்பாதிப்போரை பாதிக்காது என்றாலும் கீழ் நிலையில் இருப்பவர்களுக்கு பாதிப்பை வழங்குகிறது. ஆகையால் குறைந்தபட்ச ஓய்வூதியம் அதிகரிப்பது பணவீக்கம் மற்றும் தொடர்ச்சியான வாழ்க்கை செலவுகளை அரசாங்கம் ஒப்புக்கொள்வதையும் குறிக்கிறது. அந்த வகையில் இந்த இபிஎஸ் ஓய்வூதியம் அதிகரிக்கப்படுவது குறித்து இன்னும் எதுவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் ஓய்வூதியதாரர்களுக்கு சிபிடி கூட்டத்திற்கு பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பொறுப்பு துறப்பு. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே.
எழுதப்பட்டுள்ளது. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வமான அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், மினிமம் பேலன்ஸ் தொல்லை இனி இல்லையாம். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது, சேமிப்பு கணக்கில் குறைஞ்சபட்ச இருப்புக்கான கட்டணங்களை தள்ளுபடி செய்வதாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளும் ஒன்றான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியானது தனது வங்கியில் வங்கியிலுள்ள சேமிப்பு கணக்குகளுக்கு சேமிப்பு கணக்குகளுக்கு குறைஞ்சபட்ச சராசரி இருப்பை பராமரிக்காததற்கான விதிக்கப்படும் அபராத கட்டணங்களை தள்ளுபடி செய்வதாக அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் அக்டோபர் ஒன்றாம் தேதி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையிலான கால அளவிற்கு ஏதேனும் குறையக்கூடிய தொகையான கட்டணங்கள் ஏற்கனவே இருந்து வரும் விதிகளின்படி விதிக்கப்படுவது தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவானது வாடிக்கையாளர்களுக்கு நிவாரணம் அளிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. சாமானிய வசதியற்ற மக்களுக்கு வங்கி செயல்பாடுகளான செயல்பாடுகளான அனுபவத்தை இந்த முடிவு மேலும் எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் இந்த சிறிய கணக்குகள், ஐஓபி சேமிப்பு கணக்கு ஊதிய தொகுப்பு, ஐஓபி சேமிப்பு கணக்கு ஓய்வுதாரர் திட்டம் மற்றும் ஐஓபி அரசு கணக்கு ஆகியவற்றில் குறைந்தபட்ச இருப்பு நிலையை பராமரிக்காததற்கான கட்டணங்களை இவ்வங்கியானது ஏற்கனவே தள்ளுபடி செய்திருக்கிறது. இதனால் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் நிர்வாக இயக்குனரும் தலைமை செயலாக்க அதிகாரப்பூர்வமாக கூறுகையில், எங்களுடைய வங்கிகள் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை வழங்கும் இந்த தள்ளுபடி திட்டத்தை அறிவிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு அடைகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த செய்தியை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.